Hello friends, welcome to Masala Train. இன்றைக்கி நம்ம சளி இருமலுக்கு தூதுவளை ரசம் எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இது வந்து யார் வேணாலும் சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா சளி இருமல்லாம் வராது. இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதே டைமில் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்காக தூதுவளை பறிச்சுக்கலாம். இதில் வந்து நிறைய முள் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் சிசரில் கட் பண்ணிக்கிறது நல்லது. அதில் வந்து முள் இருக்கும், நீங்கள் வந்து முள்ளோடவே சேர்த்திக்கலாம். இப்போ முசுமுசுக்கு கீரை பறிச்சுக்கலாம். இது வந்து கோவச்செடி மாதிரி நல்லா படர்ந்துருக்கும். முசுமுசுக்கு கீரை தெரியாதவங்களுக்கு இதோட இலை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது துத்தி கீரை கொஞ்சம் பறிச்சுக்கலாம். துத்தி இலை வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது. துத்தி இலையோட காய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ ஒரு கடாயில் ஃபஸ்ட்டு தூதுவளை சேர்த்திக்கலாம். இப்போ முசுமுசுக்கு கீரையை சேர்த்திக்கலாம். இதோட துத்தி இலையும் சேர்த்திக்கிறேன். துத்தி இலை வந்து கொஞ்சமாக இருந்தால் போதும். அப்புறம் கீழநல்லி இலை சேர்த்திக்கிறேன். இதோட கரிஞ்சுக்கிட்டி இலையும் சேர்த்திக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக அருகம்புல் எடுத்துருக்கிறேன். கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அப்புறம் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட தூதுவளை மட்டும் இருந்துச்சுன்னா கூட அது மட்டும் நீங்கள் சேர்த்திக்கலாம். மற்ற எல்லாம் வந்து சேர்த்தணும் அப்படின்ட்டு இல்லை, அது வந்து ஆப்ஷனல் தான். இதை ஒரு 2-3 நிமிஷம் வதக்கிடலாம். தீ வந்து ஒரு மிதமான தீயில வச்சுக்கோங்க. இது ரொம்ப வதங்கணும் அப்படின்ட்டு இல்லை. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி சேர்த்திக்கலாம். அப்புறம் அரை டீஸ்பூன் சீரகம் எடுத்துருக்கிறேன். அரை டீஸ்பூன் மிளகு. இதோட பூண்டு 5 பல் எடுத்துருக்கிறேன். அப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த கீரையும் சேர்த்திக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா தண்ணி விட்டு அரைச்சிடுங்க. நல்லா நைஸாக இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயை வச்சுக்கோங்க. இதில் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் விட்டுக்கலாம். அப்புறம் கடுகு சேர்த்திருக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு சின்னதாக கட்டி பெருங்காயம் சேர்த்திருக்கிறேன். இதோட கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்துருக்கிறேன். கட்டி பெருங்காயம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்திக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திருங்க. அப்புறம் மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இது ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். தக்காளி ரசம்லாம் பார்த்திங்கன்னா கொதி வரக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடணும். ஆனால் இந்த ரசம் வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிச்சாதான் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட தூதுவளை கீரை மட்டுமே இருந்துச்சு அப்படின்னா கூட பரவாயில்ல, அதை மட்டுமே யூஸ் பண்ணி இந்த ரசம் செய்யலாம். இது வந்து நீங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்து பழக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சளி காய்ச்சல் வந்து அடிக்கடி வராது.
இந்த மாதிரி நல்லா கொதிக்கிட்டும். அதுக்கப்புறம் ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.